பலவுள் தெரிக. ஒன்று. சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம். விடை அ, ஆ, இ அனைத்தும். இரண்டு. கூற்று: இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். காரணம்: கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. விடை கூற்று சரி, காரணம் சரி. மூன்று. பொருத்துக. திருவல்லிக்கேணி ஆறு கூவம், பக்கிங்ஹாம் கால்வாய் மாபலிபுரச் செலவு, பல்லாவரம் கல்கோடரி, எழும்பூர் அருங்காட்சியகம். நான்கு. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் இத்தொடர் உணர்த்தும் பண்பு. விடை முரண் பண்பு. ஐந்து. விழியெறி ஞமலி இதில் குறிப்பிடப்படும் விலங்கு எது? விடை நாய்.